70,000 ரூபாய் உங்கள் கையில் இருக்கா? நீங்கள் மருத்துவராகலாம். எங்கே தெரியுமா? வளர்ச்சியில் நாங்கள் தான் முன்னணியில் இருக்கிறோம், இதுதான் இந்தியாவிற்கென மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநிலத்தை மோடி சுட்டி காட்டினார் அல்லவா? அந்த குஜராத்தில் தான் இது நிகழ்ந்திருக்கிறது. வணக்கம். இந்தியாவில் மற்ற எந்த மாநிலங்களிலும் இல்லாத அளவிற்கான வளர்ச்சி எங்கள் மாநிலத்தில் நடந்திருக்கிறது. இதோ பாருங்கள், இதுதான் குஜராத் மாடல். இப்படி சொல்லி தான் 2014 மோடியும் அமித்ஷாவும் RSS கும்பலும் வடை சுட்டு இந்திய மக்களை ஏமாற்றி இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்கள். வந்ததற்கு பிறகு என்ன நிகழ்ந்தது என்பது நமக்கு தெரியும். வர்றதுக்கு முன்னாடியே அங்கே 3000த்திற்கும் அதிகமான மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டுற பாலம் எல்லாம் இடிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. போலியான நீதிபதிகள், நீதிமன்றங்கள் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. எவ்வளவு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் நீதிமன்றங்கள் சர்வசாதாரணமாக போலி நீதிமன்றங்கள் ஒரு மாநிலத்தில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இதைவிட மிக மோசமான நிர்வாகம் அல்லது ஆட்சி உலகத்தில் வேற எங்கேயாவது இருக்க முடியுமா? அந்த அளவிற்கு மோசமான சூழலில் குஜராத் இருக்கு. இந்த இடத்துல இருந்து இன்னொரு செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இன்றைக்கு உங்களுக்கு மருத்துவராக வேண்டுமா அப்படின்னா நீங்கள் 70,000 ரூபா நீங்கள் எங்கிருந்தா புரட்டிட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு மருத்துவர், நீங்கள் மருத்துவர் அப்படிங்கிறதுக்கான சான்றிதழ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கல்லூரிக்கு போக வேண்டிய தேவையில்லை, நீட்டு மோடி கொண்டு வந்த நீட்டு கீட்டுன்னெலாம் எழுத வேண்டிய தேவையில்லை, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. படுத்துக்கிட்டே 70,000 ரூபாவை நீங்கள் குஜராத்தில் கொண்டு போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக நீங்கள் மருத்துவர் அப்படிங்கிறதுக்கான சான்றிதழ் கிடைக்கும். நீங்கள் அந்த சான்றிதழை கொண்டு போய் குஜராத்தில் ஒரு இடத்துல ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை கொலை பண்ணலாம், சம்பாதிக்கலாம். இது வந்து குஜராத்தில் சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. அதில் மிக முக்கியமான ஒரு நபர் பிடிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பேர் தான் ரொம்ப ரமேஷ் குஜராத்தி. எப்படி இருக்கு பாருங்க, ரமேஷ் குஜராத்தி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இந்த மாதிரியான ஆட்களுக்கு சான்றிதழ் கொடுத்துட்டு இருக்கிறார். இப்படி 1400க்கும் அதிகமான நபர்கள் வந்து பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு மாநிலத்தில் 1400க்கும் அதிகமான போலி மருத்துவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், மருத்துவமனைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நோயாளிகளுக்கு சிகிச்சை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய கொடுமை குஜராத்தில் நடந்துட்டு இருக்கு. போலி மருத்துவர்களுடைய கூடாரமாக குஜராத் மாறிக்கொண்டு வருகிறது இல்லையா? அப்ப நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இது மாதிரியான வளர்ச்சி இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது, இந்த மாநிலம்தான் வளர்ச்சியினுடைய ஒரு மிக முக்கியமான இடத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்துட்டு இருக்கிறோம், எங்கள் மாநிலத்தை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநிலத்தை காட்டியதான் குஜராத் இல்லையா? இன்றைக்கு அந்த மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி தான். இன்னொரு செய்தியும் கூடுதலாக சொல்கிறேன். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய ஒரு தம்பதிகள் வந்து ஒரு வீடியோ குஜராத்திலிருந்து கையில் வீடியோ மொபைலில் எடுத்திருக்கிறாங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்தில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ அது. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விமானத்தை தள்ளக்கூடிய மனிதர்கள் இணைந்து தள்ளக்கூடிய காட்சி, தள்ளி போக கொண்டு கூடிய காட்சி, அதுக்கான வசதி அங்கே இல்லை போல இருக்கு. குஜராத்தில் ஒரு விமானத்தை இயக்குவதற்கான வசதி இல்லாமல் ஆட்கள் தள்ளி கொண்டு போகக்கூடிய காட்சி, அந்த விமான ஓடுதளத்தில் தள்ளி கொண்டு போகக்கூடிய காட்சி, திருப்பக்கூடிய காட்சி ஒன்று மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தம்பதியினர் தங்க கையில் இருக்கக்கூடிய அலைபேசியின் மூலமாக எடுத்து இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் அது மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இருக்கிற மக்கள் வரி பணத்தில் கட்டின ஏர்போர்ட்டு, துறைமுகங்கள் எல்லாமே எல்லாமே அதானி கும்பலுக்கு கொள்ளையடிப்பதற்காக மோடி தாரை வார்த்து கொடுத்தாகிவிட்டது. கொடுத்ததற்கு பிறகு என்ன நிலைமை அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. நீங்கள் அப்போது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, குஜராத் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவர்கள் அங்கு இருக்கக்கூடிய பாலங்கள் சர்வசாதாரணமாக இடிந்து விடுகிறது இல்லையா? அங்கு கட்டப்பட்ட பல்வேறு அரசு கட்டிடங்கள் இடிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. போலி நீதிமன்றங்கள் புற்றீசல் போல அங்கே சர்வசாதாரணமாக நடக்கின்றன. போலி மருத்துவர்கள் நடக்கின்றன. இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான போலி மருத்துவர்கள் இருக்கக்கூடிய இரண்டு மாநிலங்கள் எது அப்படின்னு பார்த்தா, ஒன்று குஜராத், இன்னொன்று உத்தரப்பிரதேசம். இப்போ உயிரோடு விளையாடி கொண்டிருக்கிறது பாஜக. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க உயிரோடு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய பாஜக மனிதர்களுடைய உயிர்களை பற்றி, இந்திய மக்களுடைய உயிர்களை பற்றி எந்த கவலையும் இல்லாத அரசாக இருக்கிறது. இதைத்தான் இவர்கள் சொன்னார்கள், இது எங்கள் மாடல் அப்படின்னு. இவங்கள் மாடல்னு சொல்லிட்டு ட்ரம்பை கூட்டிட்டு வர்ற நேரத்தில் குஜராத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்தோம் இல்லையா? ஏழை எளிய மக்கள் இருக்கக்கூடிய இருப்பிடங்களை துணியால் மறைத்த மோடி எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும்? எத்தனை நாள் துணி போட்டு மறைக்க முடியும்? உலக ஊடகங்கள் அந்த செய்தி வந்ததுமே இதுதான் குஜராத் மாடலா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதையே தான் வந்துட்டு இன்னைக்கு இந்தியாவையும் இப்படி மாற்றுவதற்காக துடித்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, மகாராஷ்டிராவில் ஒரு சிலையை திறந்து வைக்கிறார், அந்த சிலை உடஞ்சி விழுது. மோடி திறந்து வச்ச சிலை இல்லையா? அது நடக்குதா இல்லையா? இன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் நிலைமைகள் என்ன, மகாராஷ்டிராவில் நிலைமைகள் என்ன, பல்வேறு இடங்களில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இதில் வந்து ஏன் வந்து தமிழ்நாடு, கேரளம் மாதிரியான தென்னிந்திய மாநிலங்களை இன்றைக்கு உலகமே பாராட்டி கொண்டிருக்கு அப்படின்னா, அதற்கு மிக முக்கியமான காரணம் கல்வி, சுகாதாரம். இதில் எல்லாம் மிகப்பெரிய அளவில் பெரும் சாதனைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது இந்த இரண்டு மாநிலங்கள். நீங்கள் தமிழ்நாட்டினுடைய அரசு மருத்துவமனைகளை போய் பாருங்கள், டைம் கிடைக்கும் போது போய் பாருங்கள். நீங்கள் குஜராத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளையும் போய் பாருங்கள்.
அப்போது உங்களுக்கு அதனுடைய அருமை புரியும். இங்கே வந்து திராவிட மாடல்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம் இல்லையா? திராவிட மாடல்னால் என்ன அப்படிங்கிறது நீங்கள் குஜராத், அதே மாதிரி ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மாதிரியான பாஜக ஆட்சி நடைபெறக்கூடிய மாநிலங்களில் போய் பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய கல்விக்கூடங்களை பாருங்கள். அரசு கல்விக்கூடங்களுடைய, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிக்கூடங்களுடைய நிலைமை என்ன? அங்கு மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள் சாப்பிடக்கூடிய காலை உணவு, மதிய உணவெல்லாம் நீங்கள் பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள் நீங்கள். அப்போது ஏன் வந்து திராவிட மாடல் அப்படிங்கிற விஷயங்களை பற்றியெல்லாம் இங்கே நம்ம பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா, இன்றைக்கு இந்தியாவை இந்த சங்க பரிவார கும்பல் எல்லா மாநிலத்தையும் குஜராத்தாக மாற்ற துடித்து கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு திராவிட மாடலுக்கு இருக்குது. திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கிறது, கேரளாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கிறது. இல்லைன்னா இவனுங்க காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையிலும் குஜராத்தா மாற்றிடுவானுங்க. குஜராத்தா மாற்றினா என்ன ஆகும்? இந்த பாருங்க, 70,000 ரூபா கொடுத்தா சர்டிஃபிகேட் கொடுக்குறான், நீ டாக்டர்னு சொல்லிக்கிறான். எவ்வளவு கேடு கட்டவனுங்களாக இருப்பானுங்க பாருங்க. அப்போ இந்த அளவிற்கு மோசமான ஆட்சியை இந்தியாவில் நடத்தி கொண்டு வருகிறார்கள் சங்க பரிவார கும்பல். இவர்களிடமிருந்து நம் நாட்டை எப்படி மீட்டெடுப்பது அப்படிங்கிறதா நமக்கு தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.